இரும்பை விட மூன்று மடங்கு வலிமையானது. மூவாயிரத்தி நானூறு டிகிரியிலும் உருகாத உலோகம், வைரத்தை போன்று கடினமானது டங்ஸ்டன். பழைய பல்புகளில் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று நாம் நினைக்கும் உலோகத்தை இராணுவம், மருத்துவம், பெட்ரோலியம் என பல்வேறு துறைகளில் பயன்படுத்தி வருகின்றனர். டங்ஸ்டன் என்பது என்ன? உலகம் முழுவதும் உற்பத்தி செய்யப்பட்டு பயன்பாட்டில் இருக்கும் டங்ஸ்டனை உற்பத்தி செய்ய ஏன் இவ்வளவு எதிர்ப்பு? சில வாரங்களாகவே டங்ஸ்டன் பற்றி பல விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. கீலைட் உலோகத்திலிருந்து டங்ஸ்டன் பிரிக்கப்படுகிறது. டங்ஸ்டன் என்ற பெயர் ஸ்வீடிஷ் பெயராகும். டங்ஸ்டன் என்றால் கனமான கனிமம் என்பது பொருள். இதனை உற்பத்தி செய்யும் நாடுகளில் China, Canada, Russia, Vietnam, Bolivia நாடுகள் முன்னணியில் உள்ளன. இந்தியாவில் மட்டும் சுமார் எட்டு கோடி டன் டங்ஸ்டன் உள்ளதாக ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஆந்திராவில் டங்ஸ்டன் இருந்தும் கர்நாடகாவில் தான் அதிகமாக மூன்று புள்ளி ஐந்து கோடி டங்ஸ்டன் காணப்படுவதாக தகவல் தெரிவிக்கின்றன. நெதர்லாந்தில் இருந்துதான் டங்ஸ்டன் இந்தியாவிற்கு அதிகமாக இறக்குமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதற்கு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் ஏல அறிவிப்பை வெளியிட்டது. இதற்கு தகுதி வாய்ந்ததாக வேதாந்தா துணை நிறுவனமான இந்துஸ்தான் சிங்க் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஹெக்டேர் பரப்பளவில் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைய உள்ளது. பல்லுயிர் பெருக்க மண்டலமான மதுரை arittapatti யில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைந்தால் என்ன ஆகும்? மக்கள் போராட்டம் நடத்த என்ன காரணம்? முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல்வராக இருக்கும் வரை டங்ஸ்டன் அமையாது என்று சட்டசபையில் கூறியுள்ளார். மக்கள், அரசு என அனைவரும் எதிர்க்க காரணம் என்ன? டங்ஸ்டன் என்பது இயற்கையாகவே கிடைக்கும் ஒரு உலோகப் பொருள். ரசாயன கலவையாக பாறைகளில் படிந்து காணப்படும் டங்ஸ்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. தங்கத்திற்கு இணையான டங்ஸ்டன் போலி தங்கத்திலும் இதன் கவர்ச்சியின் காரணமாக பயன்படுத்தப்படுகிறது. வெட்டுவது, துளையிடுவது போன்ற கருவிகள் செய்யவும் இது பயன்படுகிறது. அதிக வெப்பத்தில் உருகாததால் இவை பல்புகளில் இழையாக பயன்படுத்தப்படுகிறது. ஏவுகணை முனையில் பலம் சேர்க்க டங்ஸ்டன் உபயோகப்படுகிறது. பல்வேறு துறையில் பயன்பட்டாலும் ஆழமாக சுரங்கம் தோண்டுவதால் விவசாய நிலங்கள் பாழாகும், நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்படும், இது போன்ற பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் என கூறப்படுகிறது. முதல் பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய தலமாக திகழும் arittapatti யில் இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஹெக்டேர் நிலத்தில் உருவாக உள்ள டங்ஸ்டன் சுரங்கத்தால் அங்குள்ள குன்றுகள், நீர்நிலைகள், அரிய வகை செடி கொடி மரங்கள், பல வகையான உயிரினங்களும் பாதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. சமணர், பாண்டியர் கால குகைகள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள், இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட குடைவரை கோயில் என பல்வேறு வரலாற்று சுவடுகள் பாதிக்கும் எனவும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைந்துள்ள வெளிநாடுகளிலும் இதை அமைக்க பல்வேறு எதிர்ப்புகள் வந்து கொண்டுதான் இருந்தன. இது குறித்து சட்டமன்றத்தில் கடும் விவாதம் நடந்த பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மதுரை மேலூரில் டங்ஸ்டன் சுரங்கப் பணிகளை தடுத்து நிறுத்துவதற்காக தமிழக முதலமைச்சரும் நீர்வளத்துறை அமைச்சரும் மத்திய அரசுக்கு அடுத்தடுத்து கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த கடிதத்தில் என்ன உள்ளது என்கின்ற தகவல் இடம்பெறவில்லை என்றும் மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கனிம வளங்களை எடுப்பது தொடர்பான சட்ட திருத்தம் கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ளது. அப்போது அதனை நிறைவேற்ற விடாமல் திமுகவில் முழு அளவில் அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும், ஆனால் தவறிவிட்டனர் என்று கூறினார். பதிலுக்கு திமுக தரப்பில் நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுரங்க கனிம திருத்த சட்டத்திற்கு அதிமுக எம்பி தம்பிதுரை ஆதரவு தெரிவித்ததாக கூறப்பட்டது. அதற்கு பதில் அளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனிம வள ஊழலை தடுத்து ஏலம் விடும் சட்டத்திற்கு தான் தம்பிதுரை ஆதரவு சொன்னார் என்றும் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் பற்றி எவ்வித கருத்தையும் அவர் கூறவில்லை என்றும் கூறியுள்ளார். இரு தரப்பிலும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிலையில் தான் முதல்வராக உள்ளவரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க முடியாது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.